வணக்கம், என் பேர் சுந்தர வந்தியத்தேவன். நான் ஒரு தொழில் ரீதியாக வழக்கறிஞர். நான் மானுடவியல் ஆய்வாளரும் கூட. கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 8 வருடம் இந்த கள்ளர் சமூக மக்களை பற்றி ஒரு ஆழமான ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வின் அடிப்படையில் பிரமலை கள்ளர் வாழ்வும் வரலாறு என்ற ஒரு நூலை நான் வெளியிட்டிருக்கிறேன். அந்த நூல் இப்பொழுது 5வது பதிப்பை சந்தித்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. நான் இந்த கள்ளர் சமூக வரலாற்றுக்குள் நான் பயணிக்கும் பொழுது இந்த சமூக மக்கள் வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு, வெள்ளையர்கள் இந்த நாட்டை அடிமைப்படுத்த வரும் பொழுது எப்படியெல்லாம் இந்த மக்கள் எதிர்த்து குரல் கொடுத்தார்கள், சண்டையிட்டார்கள், அதன் காரணமாக எப்படி அவர்கள் களத்திலே உயிர் பலி நீத்தார்கள், எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் ரத்தத்தை சிந்தி இந்த தமிழ் மண்ணையும் தமிழ் பண்பாட்டையும் பாதுகாப்பதற்கு போரிட்டார்கள் என்பதையெல்லாம் என்னுடைய நூலிலே வரலாற்று ஆதாரங்களோடு ஆவணங்களோடு வரலாற்று பூர்வமாக அதை நான் பதிவு செய்திருக்கிறேன். அதெல்லாம் நான் பார்க்கும் பொழுது இந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தை அவர்கள் எதிர்க்கின்ற காரணத்தினால் இவர்களை ஒரு முழுமையான கட்டுப்பாட்டில் கொண்டு வராமல் வெள்ளை ஏகாதிபத்திய ஆட்சியை அமைதியாக நடத்த முடியாது என்று நினைத்த அன்றைய வெள்ளை அரசு இவர்களை ஒரு குற்ற பரம்பரை என்று வர்ணித்து குற்ற பரம்பரை சட்டத்துக்குள் கொண்டு வந்தது. குற்ற பரம்பரை சட்டத்தை பற்றி சொல்லணும்னா நம்ம வந்து அதை 2 முறையில் கொண்டு 1871ஆம் ஆண்டு வட இந்தியாவிலையும் 1911ஆம் ஆண்டு தென்னிந்தியாவிலையும் அமல்படுத்தப்பட்டுச்சு. இதில் பிரபல கள்ளர்கள் மட்டுமில்லாமல் பல வீரம் சரிந்த யாரெல்லாம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் உருவாக்கிய பொருளாதார வணிகச் சூழலுக்கு அதிகார சூழலுக்கு கட்டுப்பட மறுத்தார்களோ அவர்களையெல்லாம் ஒரு குற்றவாளி பட்டியலிலே சேர்த்து குற்ற பரம்பரை சட்டம் என்ற ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. சட்டத்துடைய முக்கியத்துவத்தை பார்க்கணும். மகாத்மா காந்தியிலிருந்து போகணும். மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றால் ஒரு ரயிலிலே பயணித்தார். முதல் பெட்டியிலிருந்து கருப்பு என்பதற்காக தூக்கி எறியப்பட்டார் என்ற வரலாறுலாம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த வரலாறு மட்டும் அவரை கள போராளியாக அவர் தென்னாப்பிரிக்காவை வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருந்த பொழுது அங்கிருந்த பிரிட்டோரியா அரசு அவர்கள் மீது ஒரு கட்டாய பதிவு சட்டத்தை போட்டுச்சு. மகாத்மா காந்தி முதல்ல பிரிட்டோரியா அரசு கொண்டு வந்த போது இந்த சட்டத்தை கட்டுப்படக்கூடாது கேட்கும்போது ஏன் கட்டுப்படக்கூடாது, இதே மாதிரி ஒரு சட்டம் இந்தியாவில் இருக்கு, குற்ற பரம்பரை சட்டம் சொல்லி அந்த சட்டத்தில் இந்த மக்களை இப்படிதான் அவங்க கைரேகையெல்லாம் பதிவு செஞ்சு வச்சு அவங்க அடையாளங்களை பதிவு செய்ய வச்சு அவர்களை அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்கு. அதே போல சட்டத்தை தென்னாப்பிரிக்க இந்தியர்கள் மீது பிரிட்டோரியா அரசு கொண்டு வர பார்க்க சொல்லி அதை ஏற்று போராட. இப்படி மகாத்மா காந்தியை முதல்ல அரசியல் போராளியாக மாற்றியது இந்த குற்ற பரம்பரை சட்டம். இந்த சட்டத்துடைய தாக்கம் தான் உருவாகுச்சு. அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்த பின்னாடி அதை முதல்ல கீழே குயிற்கூடியதான் அந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டுச்சு. அப்புறம் கொஞ்சம் விரிவுபடுத்தப்பட்டுச்சு. 18ஆம் வருடம் 19ஆம் வருடம் சட்டத்தை எதிர்த்து பெருங்காமலூர் என்ற ஒரு கிராமத்தில் வீரம் சேர்ந்த கிளர்ச்சியின் காரணமாக ஒரு பெண் உட்பட 16-17 பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டார். இவர்களை ஒரு சீர்திருத்தம் செய்து ஒரு அமைதிப்படுத்துவது என்றால் தனி சீரமைப்பு துறை உருவாக்கணும்னு சொல்லி கள்ளர் சீரமைப்பு துறை ஒரு அமைப்பு 1920ஆம் வருடம் பிரிட்டிஷாரால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. இந்த மக்கள் சிந்திய ரத்தத்துக்காக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்தவர்கள் நடத்திய அந்த வீரம் செறிந்த போராட்டத்தின் விளைவாக இவர்களை அமைதிப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் கல்வி மூலமாக இவர்களை பண்படுத்த வேண்டும், இவர்களுக்கு ஒரு புத்தாய்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கள்ளர் சீரமைப்பு துறை 1920ஆம் வருடம் உருவாக்கப்பட்டது. அப்படி அந்த சட்டத்தின் அடிப்படையில் எங்கெல்லாம் பெருவாரியாக வசிக்கிறார்களோ, குறிப்பாக பிரமலை கள்ளர்கள், பிரமலை கள்ளர்கள் எங்கெல்லாம் பெருவாரியாக வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த கள்ளர் பள்ளிகள் துவக்கப்பட்டன. இந்த கள்ளர் பள்ளி என்பது இந்த மக்களுக்கான அடையாளம் மட்டுமல்ல, ஒரு மக்கள் எதன் பேரில் ஒடுக்கப்படுகிறார்களோ அதன் பேரிலேயே அவர்களுக்கு சலுகை அளித்து அவர்களை முன்னேற்றுவதுதான் உண்மையான முன்னேற்றமாக இருக்குமே தவிர அவருடைய அடையாளங்களை அழித்து அவர்களுக்கு உதவி செய்வது என்பது உண்மையான முன்னேற்றமாக இருக்காது. அதனால் கள்ளர் சீரமைப்புத்துறை பள்ளிகள் எப்பயும் போல் சமூக நலத்துறை இயக்கப்பட வேண்டும். இதனுடைய தனித்துவம் அழிக்கப்படக்கூடாது. இந்த தனித்தன்மை தொடர வேண்டும். இந்த தனித்தன்மையை அழிக்க இன்றைய ஆட்சியாளர்கள் முயற்சி எடுப்பதாக கேள்விப்படுகிறோம். அதற்காக இந்த மக்களின் சார்பாக, மக்களின் ஆய்வாளர் என்ற முறையில் என்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த முயற்சியை கைவிட சொல்லி அதை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருக்கக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்தை அந்த மக்களின் ஆய்வாளர் என்ற முறையிலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அதே போல் இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடியார் அவர்களுக்கும் இந்த மக்களின் சார்பாக என் உளமார்ந்த நன்றியும் தெரிவித்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன்.